நீராகாரமே சேர்க்குறேன். Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ராகி கூழ் காய்ச்ச போகிறோம். இதை வந்து கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க. இதை காய்ச்சறது ரொம்ப கஷ்டம், எப்படி செய்கிறது அப்படிலாம் நினச்சிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸிங்க. அதுவும் எப்பயும் செய்கிற மெத்தடை விட நான் வந்து ரொம்ப ரொம்ப இதை விட ஈஸி இல்லை அப்படின்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் கொட்டிடலாம். இப்போ வந்து ஒரு கிண்ண அளவு எந்த பாத்திரத்தில் வேணாலும் நீங்கள் அளந்துக்கலாம். அதில் வந்து மெஷர் பண்ணால் மூணு மடங்கு தண்ணி வேணும். இப்போ ஒரு மடங்கு தண்ணியை ஊற்றி இந்த மாவை கரைச்சிக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி கையாலேயே கட்டி இல்லாமல் கரைச்சி விடுங்க. இப்போ வந்து இது புதுசாக செய்கிறவங்களுக்கு தான், ஏற்கனவே செய்ய தெரிஞ்சவங்கள வந்து ஈஸியாக வந்து தண்ணி கொதிக்கிறப்பயே இதை கொட்டி கட்டி இல்லாமல் கலரிடுவாங்க. ஃபஸ்ட்டு டைம் செய்கிறவங்க இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டா கட்டி இல்லாமல் கலரிக்கலாம். அதுக்காக தான் இது போல் மாவை கலரி எடுத்துக்கலாம். இது போல் வந்து நான் நைட்டே செஞ்சு வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் வந்து இதுக்கு அப்படியே வந்து ஆக்கினதுக்கப்புறம் புளிச்சு வரும். காலையில் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் காலையில் செஞ்சு நைட்டு சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நைட்டு ரொம்ப இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. நைட்டு செஞ்சு காலையில் தான் சாப்பிட்ணும். நைட்டு சாப்பிட்றவங்களை பற்றி தெரியாதுங்க எனக்கு. இப்போ வந்து இதில் வந்து அரிசி போட்டு கூட ஆக்குவாங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸி மெத்தடில் நான் சொல்லித்தரேன் வாங்க. இப்போ ரொம்ப கட்டியாக இருந்தது இல்லையா, இப்போ வந்து ஊற்றி கலர்ற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது போல் கரைச்சிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருங்க. நான் எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ அதில் மூணு பங்கு தண்ணி சொன்னேன். ஒரு பங்கு தண்ணியை வந்து அதில் சேர்த்துட்டோம். இப்போ ரெண்டு பங்கு தண்ணி. இப்போ இது வந்து கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம அரை உப்பு தான் சேர்த்துருக்கோம். நம்ம சாப்பிட்றப்போ மிச்ச உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து இதை விட ஈஸிலாம் செய்யவே முடியாதுங்க. நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க இன்னும் கூட நல்லா செய்வாங்க. கட்டி இல்லாமல் கொதிக்கிறப்பயே மாவை போட்டு நல்லா கிண்டுவாங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா இது ரொம்ப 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 ஈஸி மெத்தடுங்க. சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கும் இதை கொடுத்து பழகுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வந்து டெய்லி காலையில் டிஃபனுக்கு பதில் இதை சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து மாவை ஊற்றி அப்படியே கலரலாம். கொஞ்ச நேரத்துலேயே இது கட்டியாயிடுங்க. கைவிடாமல் கலருங்க. இது நல்லா வெந்து வரணுங்க. இதை வந்து அரை வேக்காடில் எடுத்தால் தான் வயிற்றுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்க, அவ்வளோ நல்லதுங்க. இதை டாக்டருங்களே சாப்பிட சொல்லி சொல்கிறாங்கங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நாங்கள் வெங்காயம், முருங்கைக்கீரை, மோர் மிளகா இதெல்லாம் தான் எடுப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக கருவாட்டு குழம்பு கூட எடுப்போங்க. இங்கே பாருங்கள், கட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை காய்ச்சி ஓவர் நைட் அப்படியே நாங்கள் மூடி வச்சுருவோம். மூடி வச்சு காலையில் தான் நாங்கள் சாப்பிடுவோம். இதில் வந்து சில பேர் வந்து அரிசி போட்டும் ஆக்குவாங்க. அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரிசி போட போகிறதில்ல, அதுக்கு பதில் டைரெக்டாக சாதத்தையே சேர்க்க போகிறோம். அது எப்படின்னு காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், கட்டியாகிட்டே இருக்குது. இதை நல்லா கைவிடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப அப்படியே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க. இப்போ இது நல்லா வெந்துடுச்சு, கட்டியும் ஆயிடுச்சு. இதை இறக்கி மூடி வச்சிடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கூட இது கட்டியாயிடுங்க. இப்போ வந்து நம்ம இதை மூடிடலாம். வழிச்சு போட்டு நல்லா மூடிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. அது இதுக்கப்புறம் நம்ம இதை காலையில் தான் திறக்க போகிறோம். இப்போ அதுக்காக நான் சாதத்தை தண்ணி ஊற்றி இவங்களையும் மூடி வச்சிடுறேன். பழையதாக மாற்ற போகிறேன். காலையில் இவங்களையும் பார்க்கலாம். நம்ம சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சோம் இல்லையா, அதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பழையதாக மாறிடுச்சு. சாதம்லாம் பூ போல் நல்லா மலர்ந்துருக்கு. இதை வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு. அப்படியே ஊறி இப்போ வந்து நல்லா புளிச்சிருக்கும். இப்படி மேலோட்டமாக எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வெந்திருக்கும். வேகலைன்னா தாங்க பிரச்சனை. இதில் வந்து அரிசிலாம் போட்டு காய்ச்சிறப்போ, புதுசாக செய்கிறப்போ அவங்களுக்கு தான் பக்குவம் பத்தாது, அதுதான் கஷ்டம். அவங்களுக்கு தான் இதை சொல்கிறது. நல்லா காய்ச்சி தெரிஞ்சவங்க அரிசியெலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை மாவை ஊற்றி நல்லா கிளறி சூப்பராக எடுத்துருவாங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க இப்படி செஞ்சுக்கோங்க. இதை விட ஈஸியாக செய்யவே முடியாதுங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ஒன்று தான். இப்போ சாதத்தை போட்டு நம்ம அதில் வந்து ஆக்குவோம். இப்போ நம்ம சாதத்தை பழையதாக மாற்றியாச்சு. இப்போ நீராகாரமும் இருக்கும். இந்த தண்ணியை ஊற்றியே நம்ம இதை மிக்ஸ் பண்ணலாம். எப்படின்னு காட்டுறேன் வாங்க. இப்போ வந்து நான் மாவு இப்போது தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கையை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி வந்து நான் நீராகாரமே சேர்க்குறேன். இது வந்து பழையதான் சேர்க்கணுமானா இல்லை, வடித்த சோறு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போது சாதம் ஒரு கை, தயிர், ஏற்கனவே பாதி உப்பு போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கையை வச்சு கரைச்சி விட்டுடலாம். இது வந்து அப்படியே உடம்பு சூட்டாக குறைச்சிருங்க. இந்த வயிறு வலி, இந்த கிளைமேட் சேஞ்சு, மழை வெயில் எல்லாம் கலந்தடிக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் சூப்பருங்க. ஒரு டம்ளர் குடித்தா கூட திம்முன்னு இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து இதுக்கு தொட்டுக்க தாங்க விஷயமே. இவங்க வந்து யார் கூட வேணாலும் காம்பினேஷனாக போவாங்க. இப்போ வந்து எங்கள் பக்கம் நாங்கள் என்ன சாப்பிடுவோம்னா, இப்போ வந்து இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வேர்க்கடலை கூட வச்சு சாப்பிடுவாங்க. பச்சை மிளகா இவங்க எங்களுக்கெல்லாம் வந்து இதுவே போதும். இப்போ தீயை போட்டால் பழைய குழம்பு எது இருந்தாலும் பரவாயில்ல, கருவாட்டு குழம்பு எது இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் பெஸ்ட்டு கீரை தான். முருங்கீரை வந்து சூப்பர் காம்பினேஷன். நான் வந்து முளைக்கீரை செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து இந்த தானா தொட்டுக்க அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எது கூட வேணாலும் சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட ஈஸியாக செய்யவே முடியாது. யார் வேணாலும் ஃபஸ்ட் டைம் செஞ்சால் கூட சூப்பராக வருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.